அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விரும்பிய நபர் உங்களுக்கு கிடைக்கவில்லையா அல்லது உங்கள் மேலே அன்பு பாசம் காட்டவில்லையா, இந்த வசிய முறையை பண்ணுங்க. ரொம்ப எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பவர்ஃபுல்லான உடனடி பலன் தரக்கூடிய ஒரு சிம்பிளான எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது வந்து காலை நேரத்தில் பண்ணணும். இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஆகையால் வந்து நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த வசிய முறையை கையாள வேண்டும். இத்தனை நாள் வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு அரச இலை வேண்டும். அரச மர இலைனாக்கா அரச மரத்துலேருந்து நீங்கள் பறிச்சதாக இருக்கணும், கீழே விழுந்ததெல்லாம் எடுக்கவே கூடாது. அரச மரத்துலேருந்து பறிச்சதாக இருக்கணும். அது ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும் உங்களுக்கு. நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி ஒரு இலையை எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மீடியம் சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஸ்க்ரீனில் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இருப்பீங்க. அரச இலையை பறிச்சுட்டு வந்து நீங்கள் முடிஞ்சால் அங்கேயே கூட பண்ணலாம். நீங்கள் உட்காந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு பிளாக் கலர் ஸ்கெட்ச் பெனாவோ அல்லது மார்க்கர் கலர் பெனாவோ அல்லது ப்ளூ கலரோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை எடுத்துகிட்டு போயிடுங்க. கொஞ்சம் நூல் எடுத்துகிட்டு போங்க சுத்தத்துக்கு. ஒரு ஒரு அடிக்கு நூல், தையல் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த ரெண்டு ஐட்டம் மாத்திரம் கூட எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாங்க. குறிப்பிட்ட நாளில் தான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. அரச மரம் அக்கம் பக்கத்தில் இல்லாதவங்க முதல் நாளே பார்த்து வச்சுக்கோங்க. அதில் எல்லாம் பறிக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கிளையிலேருந்து சில மரங்கள் உயரமாக இருக்கும், பறிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. மறுநாள் போயிட்டு ஒரு இலையை பறிச்சிடுங்க. பறிச்சுட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதணும். அதாவது நுனி வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும், காம்பு வந்து ரைட் ஹேண்ட் சைடு வரணும். அதுக்கு மேலே எழுநூற்றி எண்பத்தாறு போட்டு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பெண் பேர் போட்டு பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இது வந்து ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உகந்த ஒரு வசிய முறை. என்ன பண்ண எழுதி முடிச்ச அப்புறம் அது லை லைட்டாக அந்த காம்பு பக்கத்துலேருந்து சுருட்டிகிட்டே வாங்க. சுருட்டிட்டு நூலால் கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் எதிர்க்க நடமாற நபராக இருந்தால் உங்கள் ஏரியாக்குள்ளேயே இருக்காங்கனாக்கா அவங்க போகிற வர வழியில் சைடில் போட்டுருங்க. அப்படி இல்லை அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, வெளியூரில் இருக்காங்க இல்லை வேறு எங்கேயோ இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த நூலால் கட்டி பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலேயோ காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி தொங்க விட்டுருங்க. உடனடி பலன் க தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நல்லா காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விடுங்க. யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். யாரும் அதை பார்த்து அறுத்து கீழே போகிற மாதிரி கட்டாதீங்க. கொஞ்சம் பாதுகாப்பான இடமா பார்த்து பெரிய செடியிலையோ மரத்துலையோ கட்டி தொங்க விட்டு வந்துடுங்க. இம்மீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோக்கு எவ்வளோ காற்றுல ஆடுதோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். நல்ல பலன் தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் பண்ணணும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.